ஏல அக்காங்கிட்ட கூவ மாப்பிள்ளையெல்லாம் நான் தான் nellaivelu பேசுகிறேன். இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா, ஒரு ஒரு புருஷன் ரெண்டு பொண்டாட்டி, அவங்கள பற்றி எனக்கு வீடியோவில் பேச போகிறோம். அது யாருன்னு உங்க எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்சிருப்பீங்க இதுக்குள்ளே யாருன்னு. நம்ம sikka, surya, Sumi மாமி, இந்த மூணு பற்றி எனக்கு வீடியோவில் பேச போகிறோம் நண்பர்களே. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் நான் பேச எல்லாம் புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, சிக்கா வந்து இப்போ வந்து roudybaby Surya மேலே ஒரு ஒரு புகார் சொல்கிறாரு, ஒரு கம்ப்ளைண்ட் ஒன்று சொல்லியிருக்காருங்க வீடியோவில். என்னென்னா, roudybaby Surya வந்து சிக்காவை மதிக்கிறதே கிடையாதான் இப்போ வந்து. சரியா? மொதல் விஷயம் மதிக்கிறது கிடையாதான். வீட்டை தூக்குறது, க்ளீன் பண்ணுறது, துணியை மடிக்கிறது, சோப்பு போடுறது கூட கிடையாதான். வாஷிங் மிஷினில் தான் துணி சோப்பு போடுறதாகலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு தட்டை கூட கழுவி சோறு வச்சு தானே வச்சு தர மாட்டேங்காங்களாம். அதுக்கப்புறம் இன்னொன்று என்ன தெரியுமா, இப்போ வந்து சூர்யாவுக்கு வந்து டெய்லி கறி மீன் மாமிசம் இல்லாமல் சோறு இறங்க மாட்டேங்காங்க. ஆமாம், ஏன் தெரியுமா, பழைய சோறு கூட இறங்க மாட்டேக்கான். டெய்லி ஆயிரம் ரூபாய்க்கு கறி மீன் வாங்கி போட்டியே மனுஷன் இப்போ இப்போ கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காராம். இப்போ பிச்சை எடுத்துக்க நிலைமைக்கு வந்துட்டாராம். டெய்லி ஆயிரம் ரூபாய்க்கு கறி மீன் சாப்பிடுதாங்களாங்க சூர்யா. அதுவும் ஆயிரம் ரூபாய்க்கு என்ன மீன் தெரியுமா, ஐர மீன் இருக்கா, ஐர மீன், ஐர மீன் குழம்பு வச்சா மட்டும்தான் வந்து இவங்க சாப்பிடுதாங்களாம் சூர்யா. இதை வந்து ஒரு பெரிய மனக்கவலையாக இப்போ வந்து சிக்கா வந்து சொல்லுதாரு. ஆமாம், இதே என் சுமினா பழைய சோறு கூட திம்பா, இவ வந்து பழைய சோறு திங்க மாட்டேக்கா. இவளுக்கு சூடாக வந்து ஒன்று ஃப்ரைட் ரைஸு இல்லைன்னா டெய்லி ஆட்டுக்கறி கோழிக்கறி மீன் கறி இல்லாமல் இறங்கவே மாண்டுக்கு. ஆ சைவம்னா என்னன்னே தெரிய மாட்டேக்கு இவளுக்கு. நான் இவளுக்கு இவளுக்கு நான் வெந்து போட்டு இவளுக்கு நான் டெய்லி ஆயிரம் செலவு நான் தெருவில் போகிறேன். அதனால் வந்து நான் என்ன செய்ய போகிறேன்னா, இப்போ வந்து என் பொண்டாட்டி மொதல் பொண்டாட்டி சுமி கூட போய் நான் சேர்ந்து வாழ போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ நம்ம சிக்கா சொல்லியிருக்காருங்க. சரியா? இதனால் நான் என்ன சொல்லுதேன், ஐயோ சிக்கா, நீங்கள் வந்து மொத தாரம் மொத பொண்டாட்டி சுமி ஆண்டி கிட்ட போய் சேருங்க. ஏன்னா அது பழைய சோறு சாப்பிட கூட நான் வீடியோவில் பார்த்துருக்கேன். அது வந்து ஒரு ஒரு தமிழ்நாட்டு கல்ச்சரில் ஒரு குடும்ப பொண்ணு கஷ்டப்பட்டனாலும் புருஷனை வந்து நல்லபடியாக பார்த்துக்கிடணும், நல்லா சமைச்சு ஆக்கி போடணும்னு சொல்லி ஒரு குடும்ப பொறுப்பாக இருக்குது. ஆனால் சூர்யா வந்து அப்படி கிடையாது. சூர்யா வந்து ஒரே மேக்கப்பு தான். சரியா? அதே மாதிரி மேக்கப்பு தாங்க, மேக்கப்புக்கே தனியாக ஐநூறுரூவா செலவு பண்ணி தரான் இவர் வந்து. யார்? சிக்கா. மேக்கப்பு தானே, மேக்கப் இல்லாமல் இருக்க மாட்டேக்கான், ஒரு வேலை பார்க்க மாட்டேக்கான், இப்படிலாம் இருக்கான். ஆனால் சுமி ஆண்டி அப்படி கிடையாதாங்க. சுமி வந்து நல்ல குடும்ப பொறுப்பாக வந்து நல்லா பார்த்துக்கிட்டுதாங்களாம். வீட்டை தூக்க துடைக்க, சோறு பொங்க, என்ன சாப்பாடுனாலும் சாப்பிட்டுக்கிட்டுதாங்களாம். இப்படி ஒரு பெரிய ஒரு கோரிக்கையாக வந்து இப்போ சிக்கா வச்சுருக்காரு. அதனால் வந்து நான் வந்து சுமி கூட போய் சேர போகிறேன், சிக்கா வேண்டாம், சாரி சிக்கா இல்லை, அவள் பேர் என்ன, சூர்யா வேண்டாம், நான் வந்து நான் போய் சுமி கூட சேர போகிறேன் அப்படின்னு சொல்லி இப்போ ஒரு கோரிக்கை வச்சுருக்காருங்க. சரி, இனி அடுத்தடுத்து என்னென்ன பண்ண போகிறாங்க, என்ன பேச போகிறாங்கங்கிறத தொடர்ச்சியாக வீடியோவில் பார்ப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி பெல்லை அமைக்கிறங்க. நன்றி, வணக்கம் என் அன்பு உறவுகளே.